வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பயிற்சி பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஹெட்டேக்கு உண்டான முக்கியமான பயிற்சிகள் பார்க்கலாம். அதாவது டென்ஷன் ஹெட்டேக் எதற்காக வருகிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது, நம்மளுடைய எண்ண அலைகள், நம்ம தேவைப்படுகின்ற அந்த எண்ண ஓட்டங்கள்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது எண்ணிக்கை வரைக்கும் தான் நமக்கு தேவைப்படுகின்ற அந்த எண்ண அலைகள். இதுல மித்தது நம்ம சிந்திக்கின்ற தேவையில்லாத எண்ணங்கள் வந்து நம்ம குப்பைகளாக வருகின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது எந்த அளவுக்கு நம்ம தேவையில்லாத சிந்தனைகளை நம்மளுடைய மனதுக்குள் கொண்டு வருகின்றோமோ அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணங்களை நம்ம பார்க்கலாம். அப்போ அந்த ஸ்ட்ரெஸ்ஸை எவ்வாறு தவிர்ப்பது என்று பார்க்கும் பொழுது, நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்தும் பொழுது நம்முடைய அந்த ஸ்ட்ரெஸ் என்பது முக்கால்வாசி நம்ம தவிர்க்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல முக்கால்வாசி நம்ம சொல்லக்கூடிய நிலைகள் பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெஸ் என்பது இன்றைய காலகட்டத்துல பள்ளிக்கு செல்கின்ற குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உண்டான ஒரு தலைவலின்னு பார்க்கலாம். அப்போ அதற்கு உண்டான ஒரு ரெமெடின்னு பார்க்கும் பொழுது, முடிஞ்ச அளவுக்கு நம்ம தேவையில்லாத அந்த சிந்தனைகளை சிந்திப்பதை தவிர்ப்பது மிக நல்லதுன்னு பார்க்கலாம். அதாவது நமக்கு ஒரு சிலர் வந்து சில துரோகத்தை செய்திருக்கின்ற ஒரு நிலையை நம்ம முக்கால்வாசி நம்ம பார்த்துருக்கலாம். அப்போ இது போல ஒரு நிலைகளை நம்ம தேவையில்லாத சிந்தனைகள், கற்பனைகள் இது போல எண்ணுவதை தவிர்ப்பது மிக நல்லதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து பிறருக்கு ஏகப்பட்ட நல்லதை செஞ்சிருக்கலாம், உதவிகள் செஞ்சிருக்கலாம். சில நேரங்கள்ல அதுவே நம்மளுக்கு எதிராக மாறக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதை நினைத்து நம்மளுடைய மனதில் வந்து ஏகப்பட்ட இது போல சிந்தனைகள் வருவதனால அதுவே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணங்களாக பார்க்கலாம். நமக்கு மீறிய ஒரு சக்தி என்பது உண்டு கண்டிப்பா, அது இயற்கைன்னு சொல்லலாம். இது போல செய்யப்பட்ட நபர்கள் வந்து அந்த இயற்கை என்பது வந்து கவனித்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால நீங்க கவலைக்கு உள்ளாக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம பயிற்சிக்கு போகலாம். அதாவது இதுல பயிற்சிகள்னு பார்க்கும் பொழுது முக்கியமான ஒரு சில பயிற்சிகள் பார்க்கலாம். இதுல தாராளம் நீங்க காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ளலாம். இப்போ நம்ம நேரடியாக பயிற்சிக்கு செல்லலாம். இப்போ நம்ம இது போல நல்ல ஒரு நிமிர்ந்த நிலையில அமர்ந்து கொள்ளலாம், தவறு இல்லை. உங்களுக்கு சுகாசனமோ இல்லை வஜ்ராசனமோ இல்லை அர்த்த பத்மாசனத்திலையோ இல்லை நாற்காலியிலோ நம்ம அமர்ந்து கொள்ளலாம், தவறு என்பது கிடையாது. சப்பளங்கள் போட்டு தான் உட்காரணும்னு அவசியம் இல்லை. இதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் மூச்சு பயிற்சி நம்ம இதுல பார்க்கலாம்.
உங்களால என்ன முடிகிறதோ அந்த எண்ணிக்கை என்பது செய்யலாம், தவறு என்பது கிடையாது. ஆரம்பத்துல ஒரு இருபது எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இது வந்து உதாரணத்துக்கு நம்ம மூச்சு பயிற்சின்றது ஆரம்பம் தான் நம்ம இப்போ செய்யக்கூடிய ஒரு நிலை. இந்த பக்கம் மூச்சு காத்து இழுக்க போறோம். எந்த பக்கம் மூச்சு காத்து என்பது இழுக்கப்படுகிறதோ அதே சைடு மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. இப்போ இந்த பக்கம் மூச்சு காத்து இழுத்தா இதே சைடு தான் மூச்சு காத்து வெளியில விடணும். அதே போ அதே போல இந்த பக்கம் மூச்சு காத்து இழுத்தீங்கன்னா இதே பக்கம் தான் மூச்சு காத்து என்பது வெளிவிடப்பட வேண்டும். இது பார்க்கும்போது நம்மளுடைய ரைட் ஹேண்ட் சைடு, இது சூரியன், இது சந்திரன், இது சூரியகலை, இது சந்திரகலைன்னு சொல்லுவோம். இப்போ இந்த பக்கம் வருகின்ற அந்த காத்து என்பது சூடாக வரக்கூடிய ஒரு நிலை, இது குளிர்ச்சியாக வருகின்ற ஒரு நிலை. இது தெரிஞ்சால் போதும் இந்த நிலையில. இப்போ மூச்சு காத்து நம்ம இழுக்கும் பொழுது மெதுவாக இழுக்கப்பட வேண்டும். அதே போல மூச்சு காத்து வெளியில வரும் பொழுது இன்னும் மெதுவா வரலாம். மூச்சு காத்து இழுத்து உடனே வெளியில விட வேண்டாம். எந்த பக்கம் மூச்சு காத்து இழுக்கிறோமோ அதே தூரத்துல மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. இப்போ இந்த முத்ரா பயன்படுத்துறோம். இந்த தூரத்திற்கு இந்த முத்ரா, இந்த விரல் வர வேண்டும். இந்த தூரத்திற்கு இந்த விரல், அதாவது இந்த முத்ரா வந்து இந்த தூரத்துக்கு பயன்படுத்தும் பொழுது இந்த விரல், கெட்ட விரல் பயன்படுத்த வேண்டும். இந்த தூரத்திற்கு வரும்போது இந்த விரல் பயன்படுத்த வேண்டும். இப்படி மாற்ற வேண்டாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம செய்யலாம். இப்ப மூச்சு காத்து நம்ம இழுக்கிறோம். மூச்சு காத்து இழுக்கும் போது உங்களுடைய கவனங்கள் முழுவதும் மூச்சில இருக்கணும். எப்படி நம்ம மூச்சு காத்து உள்ள இழுக்கிறோம், உள்ள நிறுத்த வேண்டாம். மூச்சு காத்து மெதுவா வெளியில வரணும். மூச்சு காத்து மெதுவா உள்ள இழுக்கிறோம், மெதுவா மூச்சு காத்து வெளியில அனுப்புறோம். இதுல ஒரு அஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். அதன் பிறகு இந்த தூரத்துக்கு வரும். மெதுவா தான் வைக்கணும், விரலை அழுத்தக்கூடாது. மெதுவா மூச்சு காத்து இழுக்கிறோம், மெதுவா மூச்சு காத்து வெளியில அனுப்புறோம். இப்போ மெதுவா மூச்சு காத்து உள்ள இழுக்கிறோம். இப்போ மெதுவா மூச்சு காத்து வெளியில அனுப்புறோம். இது போல நம்ம ஒரு ஆரம்பத்துல அஞ்சு அஞ்சு எண்ணிக்கை நம்ம தாராளமா செய்யலாம். ஒரு நாளைக்கு நம்மளுடைய சுவாச காத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம் என்பது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒன்று. அப்போ இந்த சுவாசம் நாம் மேற்கொள்ளும் பொழுது நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம எடுக்கலாம். தியானத்துக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய இருதயத்துக்கு, நுரையீரலுக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். இன் ஃபியூச்சர்ல ஹார்ட் அட்டாக் வராம பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். ஆஸ்மாக்கு, வீசிக்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது. ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். இது அஞ்சு எண்ணிக்கையில இருந்து உங்களால எந்த அளவுக்கு எண்ணிக்கை முடிகிறதோ டே பை டே வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம், தவறு என்பது கிடையாது. இது ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வந்து ரொம்ப நல்லது. மூச்சு காத்து இழுக்கும் பொழுதும் வெளியில விடும் பொழுதும் உங்களுடைய கவனங்கள் அனைத்தும் மூச்சு காத்துல தான் இருக்கணும். கவனங்கள் வெளியில சிதற வேண்டாம். மூச்சு காத்தை நம்ம எவ்வாறு உள்ளே இழுக்கப்படுகிறது, எவ்வாறு மூச்சு காத்தா என்பதை வெளியே விடப்படுகின்றோம். மூச்சு காத்து இழுக்கிறது ஒரு பங்குனா மூச்சு காத்து வெளியில வரும் பொழுது இரண்டு மடங்காக மெதுவாக வர வேண்டும். மூச்சு காத்து இழுத்து உடனே மூச்சு காத்து வெளியில விடக்கூடாது. மூச்சு காத்து மெதுவா இழுங்க, மூச்சு காத்து மெதுவா வெளியில விடலாம். இது அவங்களுடைய அவங்களுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து அமையும். அதனால இதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். ஒரு அஞ்சு எண்ணிக்கை நம்ம தாராளமா செய்யலாம். ஆரம்பத்துல ஒரு அஞ்சு எண்ணிக்கை செய்யுங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்த நிலையில ஜஸ்ட் நம்ம சின்முத்ரா அப்படி வச்சுட்டு கண்களை மூடி அமர்ந்து கொள்ளலாம், தவறு இல்லை. இது பேர் வந்து சின்முத்ரா. இந்த விரல் இந்த விரலோட இப்படி லைட்டா வைக்கிறோம், அழுத்த வேண்டாம். இந்த நிலையில கீழ் நோக்குனா போல இருக்கு. இந்த இடம் வந்து அக்குபிரஷர்ல பாத்தீங்கன்னா இந்த இடம் என்பது நம்மளுடைய தலைக்கு சொந்தமான ஒரு இடம் சொல்லலாம். அதாவது மூளைக்கு சொந்தமான ஒரு இடம் பார்க்கலாம். இந்த இடத்துல வைக்கும் பொழுது நம்மளுடைய ரத்த ஓட்டம் என்பது சீராக செல்கிறது. மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு முத்ராவா நம்ம பார்க்கலாம். இதுல நம்ம சுகாசனம் இல்ல அர்த்த பத்மாசனம் உங்களுக்கு எதுல முடிகிறதோ தாராளமா அமர்ந்து கொள்ளலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம தாராளமா செய்யலாம். ஆரம்ப காலகட்டத்துல உங்களுக்கு ரெண்டு நிமிஷம் முடிஞ்சா கூட செய்யுங்க, தவறு என்பது இல்லை. இப்போ இந்த நிலைக்கு வந்துட்டு கண்களை மூடிட்டு உங்களுடைய மூச்சு காத்தை கவனிக்கிறோம். இதுல முத்ரா வேணா, மூச்சு காத்தை மட்டும். இது தியானத்துக்கு உண்டான ஒரு நிலைன்னு பார்க்கலாம். மூச்சு காத்து நம்ம எப்படி உள்ள இழுக்கிறோம், மூச்சு காத்து எவ்வாறு வெளியில செல்கிறது. சாதாரண மூச்சு, நீங்க மூச்சு காத்து இழுத்து வெளியில விட வேண்டாம். இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு சுவாசம் தான். இதுல நீங்க டைமிங் ஆக ஆக உங்களுடைய நாட்கள் அதிகமாக அதிகமாக எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக நீங்க தாராளமா ஒரு பத்து நிமிஷத்துல இருந்து தாராளமா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட தாராளமா இந்த போஸ்டர்ல நம்ம அமரலாம். இது வந்து எந்த நேரத்துல வேணா செய்யலாம், தவறு இல்லை. இப்ப நம்ம ஆபீஸ்ல அமர்ந்து கொண்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட ஜஸ்ட் கண்களை மூடிட்டு, அப்படி இல்லைன்னா கண்களை திறந்து கூட உங்களுடைய சுவாச காத்தை நீங்க தாராளமா கவனிக்கலாம். சுவாச காத்தை நீங்க கவனிக்கும் பொழுது உங்களுடைய மனது என்பது ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு யுக்தியாக நம்ம பயன்படுத்தலாம். இதை நம்ம டிராவல் பண்றோம், அது போல டைம்ல நம்ம இது பயன்படுத்தலாம். கண்களை மூடி செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம சேர்ல அமர்ந்து கொண்டு இருக்கின்ற ஒரு நிலையில இதை நம்ம தாராளமா செய்யலாம். அவ்வாறு செய்யும் பொழுது உங்களுடைய மனது இன்னும் ஒரு ஆழ்நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நம்ம முடிவு எடுக்கின்ற ஒரு நிலை வந்து கண்டிப்பா ஒரு பாசிட்டிவா இருக்கக்கூடிய ஒரு நிலை நம்ம இதுல பார்க்கலாம். மூச்சை மாத்தும் பொழுது இப்போ உதாரணத்துக்கு இது வலது இடதுன்னு நம்ம பார்க்கின்றோம். அப்போ மூச்சு காத்தை மாற்றும் பொழுதும் உங்களுடைய கவனங்கள் என்பது சிதறாது. இது மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். தியானம் என்பது ரொம்ப நல்லது. இதுல உங்களுக்கு எதுல முடிகிறதோ தாராளமா அமர்ந்து கொள்ளலாம், தவறு இல்லை. கண்களை மூடிட்டு மூச்சு காத்தை மட்டும் கவனிங்க போதும், வேற எதுவும் வேண்டாம். அதுல ஆரம்பத்துல ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இது போல நம்ம உங்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்தலாம். இப்போ கண்களை மூடிட்டு உங்களுடைய சுவாசத்தை கவனிக்கலாம். மூச்சு காத்து எவ்வாறு இழுக்கப்படுகிறது, மூச்சு காத்து வெளியில போற அந்த ஸ்தானம், உங்களுடைய சுவாசத்தை நம்ம கவனிக்கிறோம். சாதாரண மூச்சு. இதுல ஒரு இரண்டு நிமிஷம் தாராளமா அமரலாம், தவறு இல்லை. இப்போ ரிலீஸ் பண்ணும் பொழுது கண்கள் மெதுவாக திறக்கப்படுகின்றோம். சின்முத்ரா ரிலீஸ் பண்றோம். அதன் பிறகு நம்மளுடைய ஆசனத்திலிருந்து வெளியில வரலாம். இது இரண்டாவது பொசிஷன் பார்க்கலாம். இப்ப மூணாவது பாத்தீங்கன்னா எதுவும் இல்லை, உங்களுடைய இந்த கெட்ட விரல் ஸ்தானம் நம்ம முன்னாடியே பார்த்தோம். இது வந்து acu பிரஷர்ல பாத்தீங்கன்னா இங்கிருந்து தான் நம்ம ஆரம்பம். அப்போ இந்த இடத்துல ஒரு அழுத்தம் கொடுக்குறோம். இது உங்களுடைய தலைவலியை சரி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அழுத்தம் பார்க்கலாம். இந்த கெட்ட விரல் ஸ்தானத்தை அழுத்தம் கொடுக்குறோம். அதே போல இந்த விரல்ல ஒரு பன்னெண்டு பன்னெண்டு வாட்டி நீங்க அழுத்திங்கனாலே போதும் ஒரு ப்ரெஷர். அப்படின்னா ஜஸ்ட் ஒரு அழுத்தம் இப்படி கொடுக்கலாம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இந்த விரல்ல செய்யும் பொழுது இந்த விரல் கண்டிப்பா பயன்படுத்தணும். இது போல நம்ம ஒரு இரண்டு மூன்று தடவை நம்ம செய்யலாம். இவ்வாறு செய்யும் பொழுது உங்களுடைய ரத்த ஓட்டம் என்பது சீராக்கப்படுகிறது. ஆக்சிஜன் வந்து சரியான அளவுல சென்றடைகிறதுன்னு பார்க்கலாம். இது நம்ம மூணாவது போஸ்டா பார்க்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கைகள் இப்படி வச்சுட்டு எதுவும் இல்லை, இந்த ஸ்தானத்துல இப்படி ஒரு அழுத்தம் கொடுக்குறோம். நம்ம தைலம் வந்து தலைக்கு தடுகின்ற ஒரு முறைதான், வேற எதுவும் இல்லை. இந்த அழுத்தம் கொடுக்கும் பொழுது நம்மளுடைய அந்த acu பிரஷர்ல நம்மளுடைய ரத்த ஓட்டம் என்பது சீராக்கப்படுகிறது.
ஃபுல்லா அப்படி ப்ரெஷர் கொடுக்குறோம். இதுல ஒரு ஒரு நிமிஷம் போதும் அழுத்தம் கொடுத்தா. அதன் பிறகு உங்களுடைய கை ஸ்தானத்துல இது போல க்ளோஸ் பண்ணும் பொழுது இந்த இடத்துல ஒரு மேடான ஒரு பகுதி தெரியும். இந்த இடத்துல ஒரு அழுத்தம் கொடுக்குறோம். Clock wise anti clock wise ஒரு இருபத்தொரு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். அதே போல இந்த விரல்ல இந்த ஸ்தானம் உங்களால முடிஞ்சா இப்படி ஒரு ப்ரெஷர் கொடுக்கலாம், தவறு இல்லை. ஒன் டூ த்ரீ ஃபோர் இது போல எண்ணிக்கையில ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். அழுத்தமும் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா இது போல ஒரு அழுத்தமும் கொடுக்கலாம், ரொட்டேஷனும் கொடுக்கலாம், உங்களோட விருப்பம். இது வந்து எல்லா விதமான வலிகளுக்கும் இந்த இடம் வந்து அழுத்தம் கொடுக்கும் பொழுது ஒரு ஃபர்ஸ்ட் எய்டா நம்ம பார்க்கலாம். இது வந்து நம்மளுக்கு மூட்டு வலியா இருக்கலாம், இல்ல கழுத்து வலியா இருக்கலாம், முதுகு வலியா இருக்கலாம். எல்லா விதமான வலிகளுக்கும் இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கும் பொழுது இது ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பாயிண்ட். இது இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கும் பொழுது அந்த வலி என்பது சரி செய்யப்படுகிறது. இது முக்கியமான ஒன்று. இப்ப நம்ம சொல்லிக் கொடுத்த இந்த பயிற்சிகள் அனைத்தும் செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு வந்து டென்ஷன் வந்து கண்டிப்பா குறையும். இதுல நம்ம அந்த டைம்ல செய்யும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம இப்போ சொல்லிக் கொடுத்த பயிற்சிகள்ல உங்களுக்கு எது சுலபமா இருக்கிறதோ அந்த பயிற்சி என்பது தாராளமா செய்யலாம். ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளவே உங்களுடைய ஸ்ட்ரெஸ் என்பது கண்டிப்பா ரிலீஃப் ஆகும். நன்றி, வணக்கம்.